அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் எழுபத்து இரண்டு. அவை அறிதல். அவையின் திறம் அறிந்து பேசுதல். குறட்பா எழுநூற்று பதினொன்று. ஒரு பொருளை எடுத்துச் சொல்வதானால் யாருக்குச் சொல்லுகின்றோம் என்று ஆராயாமல் பேசுதல் ஆகாது. அதனால் ஒரு பயனும் இல்லை. ஓர் அவையில் பேசுவதானால் அந்த அவை அவையினர் இயல்பை அறிந்து சொல்லுவதை கூறுவது அவையறிதல் அதிகாரம். சொல்லுதல் விளைவை உண்டாக்க அவையறிதல் வேண்டும் என்கின்றது அவையறிதல் அதிகாரத்தின் முதல் பா. அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். சொற்பொருள்: அவை மன்றம் அறிந்து தெரிந்து ஆராய்ந்து பொருந்த நாடியறிந்து சொல்லுக சொல்லுவாராக சொல்லின் சொல்லினது தொகை தொகுதி வகை அறிந்த தெரிந்த தூய்மையவர் தெளிவினையுடையவர். கருப்பொருள்: அவையின் நிலை தெரிந்து ஆராய்ந்து பேசுக. சொற்களை தொகுத்து கூறுவதன் பயனை அறிந்த தெளிவுடையவர்கள். சொற்களின் தன்மையை உணர்ந்த அறிவுடையோர் சபையோரின் தன்மையை ஆராய்ந்து உணர்ந்து அதற்கேற்ற முறையிலேயே பேசுவார்கள். சொற்பொருள் வகைகளை கற்றறிந்த தூய அறிவினை உடையோர் அவையோரை நன்கு அறிந்து பேசுவர். சொற்றிறம் வாய்ந்த தூயோர் தாம் பேசும் அவையின் தகுதியை அறிந்து ஆராய்ந்து அதற்கேற்ப பேசுக. அவையின் சிறப்பறிந்து ஆராய்ந்து கூறுக. பிறரிடை தொடர்பில் கை தேர்ந்தவர் தம் கருத்துக்களை எடுத்துரைக்க வல்லவராக இருக்கலாம். தெளிந்த சிந்தனையாளராகவும் சொற்றிறம் பெற்றவராகவும் கூட இருக்கலாம். ஆனால் யாருக்காக பேசுகின்றோம் என்பதனை உணர்ந்து பேச வேண்டும். தம் பேச்சை கேட்பவர் இயல்பு அறியாமல் பேசினால் யாதொரு பயனும் விளையாது என்கின்றது குறள். அவையறிந்து என்பது மன்றத்தில் கூடியிருப்போர்தம் அறிவாற்றல், ஆர்வம், இயல்பு போன்ற அனைத்து கூறுகளையும் அறிந்து அதற்கேற்ப தன் படைப்பாற்றலை அமைத்துக் கொள்வாரானால் அந்த அவை அவர் பேச்சை கேட்டுணர்ந்து தெளியலாம். சொற்களின் திறனை அறிந்து ஆள வேண்டும் என்கின்றார் சொற்செல்வர் திருவள்ளுவர். பேச்சிலக்கணம் அறிந்தோரால் மட்டுமே தடையின்றி கோர்வையாகவும் குழப்பம் தவிர்த்து சீராகவும் பேச இயலும்.
அவையினர் முன் பேசி அவர்களை ஈர்ப்பதென்பது பெருங்கலையாகும். பேச்சில் தெளிவுடையவரும் அவையின் தன்மையை அறிந்து கொண்டு பேசுதல் அறிவார்ந்த செயல் ஆகும். அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.